இது வந்து மண்டே போல் எடுத்த விளாக் தான். மண்டே ஒரு ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அங்கே தான் அட்டன் பண்ணுறதுக்காண்டி ரெடியாகி போயிருந்தோம். நாங்கள் இருக்க இடத்துலேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணணும். அதனால் வீட்டிலேருந்து பன்னெண்டு மணிக்கே கிளம்பிட்டோம். இப்போது வெயில் காலமாக இருந்தால் கண்டிப்பாக பைக்கில் போயிருக்கவே முடியாது. சரி, வெயில் கம்மியாக இருக்கும் அப்படின்றனால தான் பைக்லேயே போயிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கே போனோடனே நானும் பாப்பாவும் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆளும் சைட் கேப்பில் உட்காந்து பிரெட் அல்வா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு நாங்களுமே சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். சாப்பாடுக்கு வந்து chicken dum biryani, chicken sixty five, அது கூட வந்து பிரெட் அல்வா தான் வச்சுருந்தாங்க. சாப்பாடுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக மேரேஜுக்குமே இன்வைட் பண்ணியிருந்தாங்க, எங்களால் போக முடியல. மேரேஜ் வந்து தமிழ்நாட்டிலனால ஆந்திராவில் வந்து ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க. இங்கேயுமே நிறைய தமிழ் பீப்புள் இருக்காங்க. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருந்துச்சு. நல்லா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு போல் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்க்கும்போது அந்த சன்செட் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இது வந்து கோதாவரி ஆறுன்னு சொன்னார் என்னோடய ஹஸ்பண்டு. ஆனால் தண்ணியே இல்லை, ரொம்ப வற்றி போய் கிடந்துச்சு. அப்படியே போய் ஒரு டீ கடையில் ஸ்டாப் பண்ணி நான் வந்து மொஜிட்டோ ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். இவங்க எல்லாம் டீ ஆர்ட்ரு பண்ணி குடித்தாங்க. பிரியாணி சாப்பிட்டு நம்மளால் டீ எல்லாம் குடிக்க முடியாதுன்னு மொஜிட்டோ தான் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு. குடிச்சிட்டு அப்படியே வந்து சிஸ்டர் இன்லா வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி விளாக்ஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஃபோட்டோலாம் எடுக்கலான்னு நினச்சிருந்தேன். லாஸ்ட் மினிட்ல என் ஹஸ்பண்ட் பண்ணனால சொதப்பிடுச்சு. இன்னொரு விளாக்ல பார்க்குறேன். பாய்.